ஸ்ரீ மக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ஆருத்ரா அபிஷேகம் நாளை ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரம் மிக உயர்வானது திருவாதிரை விரதம் தீர்கலி வரம் தரும் விரதமாக கடைபிடிக்கப்படுகிறது இந்த திருவாதிரையின் முழு நிலவும் இணைந்திருக்கும் இந்த நன்னாளில் இருந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை அத்துடன் இந்த நன்னாளில் இந்த திருவாதிர விரத மகிமை கேட்பது மகாபாகியம் சர்வ மங்களத்தை தரவல்லது பாபங்கள் நீங்கும் அறிவும் ஆற்றலும் கூடும் இன்றைய நடராஜ தரிசனம் தொழில் போட்டிகளில் வெற்றியை உண்டாக்கும் முக்தியை தரவல்லது இப்படி பல நற்பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இத்துடன் ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் அபூர்வமான அற்புதமான ஒரு ஸ்தோத்ரம் நடராஜ ஸ்தோத்ரமும் இந்த நன்னாளில் நாம் பாராயணம் செய்யலாம் முதலில் விரத்த மகிமை பார்க்கலாம் திருவாதிரை விரதம் என்பது மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தோடு வரக்கூடிய பௌர்ணமியில் நாம் கடைபிடிக்கப்படும் ஒரு வழிபாடு மார்கழி மாதம் தட்சிணாயணத்தின் கடைசி மாதம் தேவர்களுக்கு இது அதிகாலை பொழுது இந்த காலத்தை தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வர் இந்த வேளையில் தில்லையில் குடிக்கொண்டு அருள் புரியும் எம்பெருமான் அடல்வல்லான் நடராஜரை காண தேவர்கள் கூடுவதாக ஐதீகம் மார்கழி மாத திருவாதிரை நாளிலேயேதான் நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாகிரபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனம் ஆடி காண்பித்தார் மாணிக்கவாசகரின் திருவம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார் இதே நாளில்தான் ஈசன் தேவலோக பசுவான காமதேனுவுக்கும் தரிசனம் தந்து அக்ஷயம் அருள் புரிந்ததாக ஐதீகம் இந்த நாளில்தான் பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் கூறிய நாளாக கருதி இன்றும் கன்னி பெண்கள் அங்களுக்கும் நல்ல கணவன் கிடைக்க வேண்டி இந்த விரத்தத்தை கடைபிடிக்கின்றனர் திருவாதிர விரத மகிமை ஒரு சமயம் பார்க்கடலில் திருமால் ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருந்த போது திடீர் என்று உணர்ந்த ஆதிசேஷன் பகவான் நாராயணா திடீர்னு உங்களுடைய உடல் பாரம் அதிகமாறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அதுக்கு நாராயணனோ ஆதிசேஷா நான் ஈசனுடைய திருத்தாண்டவ அழகை நினைத்து பார்த்தேன் அந்த பூரிப்பின் காரணமாக தான் என்னுடைய உடல் பாரம் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி அந்த அழகை அவர்கிட்ட வர்ணிக்கிறார் அதை கேட்டு மகிழ்ந்த ஆதிசேஷன் கேட்கும் போதே எனக்கு இவ்வளவு பேரானந்தமாக இருக்கே அந்த அழகை நான் நேர்ல ஒரு தடவை காண விரும்புகிறேன் அதற்கான மார்க்கத்தை வழிய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு கிட்டக்க வேண்டி கேட்கிறார் ஆதிசேஷன் அதற்கு விஷ்ணு சொல்றார் ஆதிசேஷா நீ பூலோகத்துக்கு போய் தில்லையில தவம் புரிந்தால் உன்னுடைய எண்ணம் ஈடேறும் அப்படின்னு சொல்றார் அதுபடி ஆதிசேஷனும் பூலோகத்துல ஒரு ரிஷி தம்பதியருக்கு மகனாக பிறந்து வளர்ந்து உரிய பருவத்தில் தில்லையில் தவமையற்ற தொடங்கினார் அவரோடு வியாகரபாதர் என்ற புலிக்கால் முனிவரும் இறைவனை திருத்தாண்டவ தரிசனம் வேண்டி சேர்ந்து தவம் செய்தார் இருவருக்கும் அருள் புரிய எண்ணினார் ஈசன் ஒரு மார்கழி திருவாதிரை நன்னாளில் அவர்களுக்கு தரிசனம் அளித்து தாண்டவம் ஆடி மகிழ்ந்து அவர்களையும் மகிழச் செய்தார் அப்போது அவர்கள் இறைவனை வேண்டி கொண்டதன் பேரில் மார்கழி திருவாதிரை நன்னாளில் விரதம் இருந்து பூஜித்து வேண்டுவோருக்கு வேண்டுமரம் வழங்குவேன் அப்படின்னு அவர்களுக்கு அருளாசி வழங்கினார் இது சாரி இன்னொரு வரலாறு புராண கதையும் இருக்கு தார்காத்த முனிவர்கள் அதீத தவ வலிமை பெற்ற ஆணவத்தால சிவபெருமானை நிந்தித்து ஒரு பெரு வேள்வி நடத்தினர் அந்த வேள்வியை தடுக்க வேண்டினார் சிவபெருமான் அதனால் பிக்ஷாடனர் வேடமேற்று பிக்ஷை எடுக்க முனிவர்களுடைய இல்லங்களுக்கு போனார் முனிபத்னிகள் தம்மை மறந்து பிக்ஷாடனாராகிய சிவபெருமானின் இருந்து யாகம் நடத்த தேவையான யாகம் ஈசன் மேல் கோபமுற்று வெகுண்டார்கள் முனிவர்கள் வேள்வித்தீயில் மத யானை புலி சர்ப்பங்கள் உடுக்கை மான் தீப்பிழம்பு முயலகன் இதையெல்லாம் தோற்றுவித்து சிவபெருமான் மேல ஏவினார்கள் சிவபெருமான் மத யானையின் தோலை உரித்து அதை வதம் செய்தார் பிக்ஷா வேடத்தில் ஆடையற்று இருந்தவர் முனிவர்கள் எவிய புலியை கொன்று அதன் தோலை ஆடையாக அணிந்தார் மான் மழு சர்ப்பங்கள் இவற்றையெல்லாம் அணிகலன்களாக தரித்து கொண்டு முயலகன் மீது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடி முனிவர்களுக்கு உலக இயக்கமும் இயக்கப்படும் பொருட்களும் தானே என்பதையும் அவனன்றி ஓரணுவும் அசையாது என்ற உண்மையையும் உணர்த்தி காட்சியளித்தார் இதுவே ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுறது திருவாதிர களி படைக்கப்படும் அந்த வழக்கம் புராண கதையும் தெரிந்து கொள்ளலாம் திருவாதிரைக்கு ஒருவாய் களி என்பது பழமொழி எனவேதான் மார்கழி திருவாதிரை என்று விரதம் உள்ள பக்தர்கள் இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து அதை உண்டு மகிழ்கின்றனர் மார்கழி திருவாதிரை விரதம் இருப்பவர்கள் களி செய்து நிவேதனம் செய்யும் வரை வெறும் வயிற்றுடன் தியானிப்பதோடு சிவாலயம் சென்று நட்ராஜரை தரிசனம் செய்து வருவது சிறப்பு என்கின்றன புராணங்கள் இது மோட்சத்தை தரவல்லது அனைத்து பாபங்களையும் அழிக்க ખળા� ખળા� பல மடங்கு புண்ணிய பலனை தரவல்லது அப்படின்னு சொல்லப்படுறது இதற்கு பின் உள்ள புராணம் சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள ஒரு ஊர்ல சேந்தனார் ஒருவர் அவர் விறகு வெட்டி வாழ்ந்தன் வர்றார் அவர் சிறந்த சிவபக்தர் தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளித்து பின் தான் தான் உணவருந்த வேண்டும்னு வைத்துக் கொண்டிருந்தார் ஒரு நாள் அதிகமாக மழை பெய்தது அதனால் விறகுகள்லாம் ஈரமாயிடுறது அதனால அன்று அவர்னால விறகு விற்க முடியல அதனால அரிசி வாங்கறதுக்கும் அவர் கெடுக்க காசு இல்ல அன்று வெறும் கேழ்வரக்க களி செய்து சிவனடியார எதிர்பார்த்து காத்து ஆனா யாருமே மழையினால வரவே இல்லை அடியாருக்கு அமுது படைக்காமல் மனம் வருந்தினார் சேந்தனார் சிவனடியாரை தேடி வீதிகள்லாம் அலைந்தார் மனம் நந்த சேந்தனாரின் பக்தியை உலகத்திற்கு உணர்த்த விரும்பினார் நடராஜ பெருமான் அதனால தானே ஒரு சிவனடியார் வேடத்தில் சேந்தனாரது இல்லம் சென்றடைந்தார் சேந்தனார் அகம் மகிழ்ந்தார் களியை சிவனடியாருக்கு கொடுத்தார் சிவனடியாரும் அந்த களியை மிக விருப்பத்துடன் ஆர்வத்துடன் உண்டு அது இல்லாம மிச்சம் இருந்த எஞ்சி இருந்த களியையும் தன்னுடைய அடுத்த வேலை உணவுக்காக தரும்படி கேட்டு வாங்கி கொண்டு போனார் மறுநாள் காலையில் வழக்கம் தில்லைவாழ் அந்தன்கள்ல அந்த சிதம்பரம் கோவில் கருவறைய திறக்கிறார் என்ன அதிசயம் அந்த நடராஜ பெருமான சுத்தி எங்க பார்த்தாலும் களி சிதறிற்க உடனே அரசருக்கு இதை அறிவித்தார்கள் அரசன் அன்று இரவு தான் கண்ட கனவை நினைச்சு பார்க்கிறார் கனவுல நடராஜ பெருமான் தான் களி உண்ண சென்றதை அவரது கனவுல தெரிவித்திருந்தார் அதன்படி சேந்தனாரை கண்டுபிடிக்கும்படி அமைச்சருக்கு ஆணையிட்டார் அரசர் எங்கு தேடியும் சேந்தனார அரசர்னால கண்டுபிடிக்க முடியல ஆனால் அவரோ அன்று சிதம்பரத்துல நடந்திருந்தது அந்த நடராஜ பெருமானோட தேர் திருவிழாவுக்கு போயிருந்தார் தேடுதல் ஒரு பக்கம் இருக்கு தேர் திருவிழாவில் எம்பெருமானை தேரில் அமர்த்தினார்கள் பின் அரசர் உட்பட எல்லோரும் தேரை பிடித்து இழுத்தனர் மழை காரணமாக சேற்றில் தேர் அழுந்தி சிறிதும் அசையாத ஒரு இடத்திலேயே நின்றது அரசர் மிகவும் மனம் வருந்தினார் அப்போ சேந்தனார் பக்தியை உலகுக்கு அறிவிக்க இறைவன் நினைத்தார் அதனால் அசரீரியாக சேந்தா நீ பல்லாண்டு பாடு அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி கேட்டது சேந்தனாரோ ஒன்று மரியாதை நான் எப்படி பாடுவேன் சொல்லி நடராஜ பெருமன துதித்தார் எம் பெருமனும் அவருக்கு பாடல் பாடும் திறனை அருள் புரிந்தார் சேந்தனார் இறைவனது அருளால் மண்ணுக தில்லை வளர்கனம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல என்று தொடங்கி பல்லாண்டு குருதுமே என்று முடித்து பதிமூன்று பாடல்கள் இறைவனை வாழ்த்தி பாடினார் உடனே தேர் நகர்ந்தது சேந்தனாரின் பக்தியை மெச்சி இறைவன் நடத்திய திருவிளையாடலை உணர்ந்த அரசரும் அந்தனர்களும் சிவனடியார்கள் எல்லாரும் சேந்தனாருடைய காலில் போய் விழுந்து வணங்கினார்கள் அரசர் தாம் கண்ட கனவை சேந்தனாரிடம் தெரிவித்தார் சேந்தனாரும் அவரது வீட்டிற்கு களி அந்த நடராஜ பெருமானே வந்தார் அன்றைய தினம் திருவாதிரை இன்றும் அதற்காக ஆதிரை நாளில் நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுவதாக சொல்லப்படுறது இந்த மார்கழி திருவாதிரை நன்னாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீர் பூசி சிவநாமம் ஜபித்து சிவாலயம் சென்று நட்ராஜரின் சிவகாமி அம்மனையும் தரிசிக்க வேண்டும் காலையில் நடக்கும் தாண்டவ தீபாராதனையும் காண வேண்டும் களி படைத்து அனைவருக்கும் வழங்கி அன்று சிவபுராணம் தேவாரம் திருவாசகத்தை பக்தியுடன் படிக்க பல ஜென்ம பாபங்கள் நீங்கும் வாழ்வுக்கு பின் கைலாயத்தில் வாழ்வும் பேரும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுறது பஞ்சபூதங்களில் ஆகாயத்தலமான சிதம்பரத்தில் நடராஜனாடும் நாடும் ஆனந்த தாண்டவத்தை தொடர்ந்து தரிசிப்பவர்கள் எளிதில் முக்தி நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம் இந்த நல்ல ஸ்ரீ பதஞ்சலி முனிவர் ஆடல் வல்லான் மேல் இயற்றிய ஒரு அபூர்வமான அற்புதமான பாடல் ஸ்ரீ சரண சரணரகித நடராஜ ஸ்தோத்திரம் பார்க்கலாம் இது நட்டேச மகிமா என்றும் நட்டேச அஷ்டகம் அப்படின்னு அழைக்கப்படுறது ஆடவல்ல பெருமானாகிய ஸ்ரீமட் நடராஜமூர்த்தி திருநடனம் செய்யும் இடத்தில் நந்தி பிரிங்கி என்ற தேவாம்சம் உடையவர்களும் வியாகிரபாதர் பதஞ்சலி மாமுனிவர்களும் இருப்பதாக ஐதீகம் நந்தி தேவருக்கு இரண்டு கொம்புகள் நான்கு கால்கள் பிரிங்கி முனிவருக்கு மூன்று கால்கள் வியாக்ரபாதர்க்கு நகங்கள் கூட கால்கள் போலவே தான் இருக்கும் ஆனால் ஆதிசேஷனின் அம்சமான பதஞ்சலிக்கு கால்கள் எங்கே கொம்புகள் எங்கே மூவரும் பதஞ்சலியை கொஞ்சம் கேலி செய்தார்கள் காதும் கண்ணும் ஒன்றே இறைவன் ஆடுவதை திருவடிகளின் தாழ லயத்தையும் நான் உணர்கிறேன் அதற்கு ஏற்றாற் போல கொம்பும் காலும் இல்லாத ஒரு ஸ்தோத்திரம் ஒன்று செய்கிறேன் அப்படின்னு ஒரு அழகான ஒரு ஸ்தோத்திரம் பாடினாராம் இத மகாபிரிவா அடிக்கடி தன் பக்தர்கள்ட்ட சொல்லுவாளாமா அது போலவே கால் போடும் ஆ என்ற தீர்க்கமான எழுத்துக்களும் கொம்பு போடுகிற ஏ ஓ என்ற உயிர் சார்ந்த எழுத்துக்களும் இல்லாமல் பதஞ்சலி முனிவர் இந்த ஸ்தோத்திரத்தை படைத்திருக்கிறார் நாம இந்த நன்னாள்ல அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ பதஞ்சலி கிருத நடராஜ ஸ்தோத்ரம் சதஞ்சித முதஞ்சித நிக்குஞ்சித்த பதஞ்சல ஜலஞ்சலி த மஞ்சு கடக்கம் पदञ्जलिदृगञ्जन मनञ्जनमचञ्चल पदञ्जन न भञ्जनकरम् कदम्बरुचिमम्बर वसम्परममम्बुद कदम्बकविडम्बकगलम् चिदम्बुदि मणिम्बुद कृदम्बुज रविम्पर हृदि भज हरम् त्रिपुरभञ्जनमनन्तकृतकङ्कणमकण्ठदयमन्तरहितम् विरिञ्चि सुरसंहति पुरन्दर विचिञ्चितपदम् तरुणचन्द्रमकुटम् परम् पदविखण्डितयमम् बसितमण्डिततनुम् मदनवञ्चन परम् चिरन्तनममुम् प्रणवसञ्चितनिम् परचिदम्बरनटम् हृदि भज अवन्तमखिलम् जगदभङ्गगुणतुङ्गममतम् दृतविदुम् सुरसरिता तरङ्गनि कुरुम् बदृतिलम् पटजटम् शमनडम्बसुखरम् बवहरम् शिवम् दशदिगन्तरविजृम्बितकरम् करलसन्दृगशिशुम् पशुपतिम् हरम् शशिधनञ्जय पतङ्गनयनम् परचितम् बरनटम् हृदि भज अनन्तनवरत्नविलसत्कटककिङ्किनि जलम् जल जलम् जलरवम् मुकुन्दविधिहस्तगतमद्दललयध्वनिदिमिद्दिमित नर्तनपदम् शकुन्तरत बर्हिरत नन्दिमुख भृङ्गिरिटि सङ्गनिकटम् हृदि भज अनन्तमहसं त्रिदश वन्द्यचरणं कबन्धवि यदिन्द्व अनन्तविभवं त्रिजगन्तरमणिं त्रिनयनं त्रिपुरकण्डनपरम् सनन्दमुनिवन्दितपदं सकरुणम् परचिदम्बरनटं हृदि भज अचिन्त्यमलिवृन्दरुचिबन्धुरगलम् कुरितकुन्दनि मुकुन्द सुरवृन्द बलहन्तृकृतवन्दनलसन्तमहिकुण्डलदरम् अकम्पमनुकम्पितरतिं सुजनमङ्गलनिधिं गजखरम् पशुपतिम् धनञ्जयनुतं प्रणतरञ्जन परम् परचिदम्बरनटं हृदि भज परं सुरवरम् पुरखरम् पशुपतिं जनितदन्ति मृडम् कणकपिङ्गलजटं सनकपङ्कजरविं सुमनसं हिमरुचिम् असङ्गमनसम् जलदि जन्म करलम् कवलयन्तमतुलम् गुणनिधिम् सनन्दवरदम् शमितमिन्दुवदनम् परचिदम्बरनटम् हृदि भज अजं क्षितिरतम् भुजगपुङ्गवगुणम् कनक करलसत् कुरङ्गप्रतुटङ्ग परशुं रुचिरकुङ्कुमरुचिम् डमरुकम् च ददतमम् मुकुन्दविशिकम् नमद वन्द्यफलदम् निगमवृन्दतु रगम् निरुपमम् सचण्डिकममुम् जटिति संहृतपुरम् परचिदम्बरनटम् हृदि भज अनङ्ग परिपन्ति नमजम् करुणयन्तमखिलम् ज्वलन्तमणलम् ददतमन्तकरिपुम् सततमिन्द्र सुरवन्दितपदम् उदञ्चदरविन्दकुलबन्धुशतबिम्बरुचि संहति सुगन्ति वपुषम् पदञ्जलिनुतम् प्रणव पञ्चरशुकम् परचिदम्बरनटम् हृदि भज इतिस्तव ममुम् बुजगपुङ्गवकृतम् यः सदः प्रभुपदद्वितयदर्शनपदम् सुललितं चरणशृङ्गरहितम् सरः प्रभवसम्भव हरित्पति हरिप्रमुख दिव्यनुत शङ्करपदम् स गच्छति परम् न तु जनुर्जलनिधिम् परमदुःखजनकम् दुरितदम् इति श्रीपतञ्जलिमुनिप्रणीतम् नटराजस्तोत्रं सम्पूर्णम् பதஞ்சலி முனிவர் ஆடவல்லான நடராஜ பெருமான் நடராஜ ஸ்தோத்திரம் ஒரு முறை சொன்னாலோ அல்லது கேட்டாலே சிலிர்க்க வைக்கும் அற்புத சக்தி கொண்டது இந்த நன்னாளில் நடராஜ பெருமானை வணங்கி இந்த சக்தி மிக்க பாடலை சொல்லி பலன் பெற்றிடுவோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்